ஏடிஎம் இங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்குலாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா?
மரியாதை கம்மியாக யாருமே பேசல. நான் வந்து இப்ப திருப்பி வேணா வேற வார்த்தையில சொல்றேன். மாண்புமிகு ஆளுநருடைய அப்பாவுடைய சொத்தை கேட்கல. மாண்புமிகு மத்திய ஒன்றிய அமைச்சருடைய அவங்க அப்பாவுடைய சொத்தை யாரும் கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
சென்னையில் மிக்ஜாம் புயல் சூறையாடிய நிலையில் நிவாரண நிதியாக தமிழக அரசு கேட்ட பணத்தை மத்திய அரசு கொடுக்க மறுப்பு தெரிவித்த நிலையில் திமுக அமைச்சரான உதயநிதி அவன் அப்பன் வீட்டு சொத்தையா கேட்டோம் என பேசியிருந்தது சர்ச்சை ஏற்படுத்தியதோடு மத்திய அரசை ஒருமையில் விமர்சித்ததாக எதிர்க்கட்சியினர் பலரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இதனை குறித்து சமீபத்தில் பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பியதற்கு நான் தவறாக பேசவில்லை என மரியாதையாக மழுப்பும் விதமாக உதயநிதி பேசிவிட்டு சென்ற காணொலியை பகிர்ந்து உதயநிதிக்கு இவ்வளவுதான் தைரியமா என கேள்வி எழுப்பி வருகின்றன. இதனை போன்று சனாதன ஒழிப்பு பற்றி உதயநிதி பேசியது பல மாநிலங்களில் இருந்து எதிர்ப்பு கிளம்பியதோடு சமீபத்தில் நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை தழுவ இது ஒரு காரணமாக பேசப்பட்டதும் கவனிக்கத்தக்கது. இவ்வாறு அவ்வப்போது உதயநிதி வாயை கொடுத்து மாட்டிக்கொள்வதும் பொது இடங்களில் எப்படி நடக்க வேண்டும் என்ற நாகரிகம் கூட உதயநிதிக்கு தெரியாது என சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.